வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களது அண்ணன் தற்பொழுது மருத்துவமனையில் மிக மிக மோசமாக இருக்கிறார். மு.க. தமிழரசுக்கு என்ன ஆச்சு? தற்பொழுது எம்ஜிஎம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை பார்ப்பதற்காக ஓடோடி சென்றுள்ளார். அதாவது மு.க. தமிழரசு அவர்கள் திமுகவில் முக்கிய பொறுப்பில் இல்லை என்றாலும் 2021 சட்டமன்ற தேர்தலின் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி பிரச்சாரத்தை மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் நடிகர் அருள்நிதியின் தந்தை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது மு.க. தமிழரசின் மனைவி மற்றும் மகன்களை சந்தித்து மு.க. தமிழரசை பற்றி நலம் விசாரித்ததாக தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, தற்பொழுது அவருக்கு என்ன ஆச்சு என்ற கேள்விதான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அவருக்கு இருதயத்தில் பிரச்சனை மற்றும் நுரையீரலில் பிரச்சனை இருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுதே திமுகவில் இணைந்து விடு என்று பலரும், குறிப்பாக கலைஞரை நேரடியாக முக்கிய பொறுப்பு தருவதாக மு.க. தமிழரசுக்கு தெரிவித்த பொழுது, இல்லை இல்லை, அதற்கு சரியானவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான், நான் கிடையாது, நான் சினிமாவையும் எழுத்தையும் பார்த்து கொள்கிறேன், உங்களுக்கு நான் உறுதுணையாக பின்னால் நிற்பேன் என்று அப்பொழுதே பேசியிருந்தார். இதனால் தான் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மு.க. தமிழரசை மிகவும் பிடிக்கும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் மு.க. தமிழரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி கேட்டவுடன் கண்ணீருடன் ஓடோடி சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழகத்தில் சிகிச்சை சரியாக வழங்கவில்லை என்றால் உடனடியாக அமெரிக்காவிற்கு அழைத்து சென்று சிகிச்சை பார்ப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்திருக்கிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். தற்பொழுது குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மு.க. தமிழரசை தனது ஒட்டுமொத்தமாக பேரன்பிற்குரிய நபராக இந்த ஒரு காணொளி மாற்றிவிட்டதாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இதே நிலைமை மற்றவர்களுக்கு இருந்தால் தமிழகத்தில் உடனடியாக சிகிச்சை சரியில்லை என்றால் வெளிநாட்டிற்கு கொண்டு செல்ல முடியுமா? உங்களிடம் பணம் இருக்கிறது என்றால் அது சாத்தியம். ஆனால் தமிழகத்தில் அந்த சிகிச்சை வருவதற்கான ஏற்பாடுகளை உங்களால் செய்ய முடியும், அதற்கான அதிகாரங்கள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் லஞ்சத்தை வாங்கி கொண்டு தரமான சிகிச்சைகள் தமிழகத்தில் கிடைக்க விடாமல் செய்வது உங்களது சுயநலம் என்றும் பொதுமக்கள் தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்களது சகோதரருக்கு வந்த நிலைமையை சுட்டிக்காட்டி பேசியுள்ளது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.